வணக்கம். புரட்சித் தலைவி அம்மாவின் 78வது பிறந்த நாளை முன்னிட்டு 80 அணிகள் பங்கேற்கும் மாபெரும் கிரிக்கெட் போட்டியை முன்னாள் அமைச்சரும் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான எஸ். ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் அத்தியந்தல் பகுதியில் அமைந்துள்ள அம்மா மைதானத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 78ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு 80 அணிகள் பங்கேற்கும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி மாநகராட்சி கவுன்சிலர்கள் சிவில் சீனிவாசன், சாந்தி சரவணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சரும் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான எஸ். ராமச்சந்திரன் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்தார். 28 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் முதல் அணிக்கு 30,078 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 20,078ம், மூன்றாம் பரிசாக 10,078ம், ஆறுதல் பரிசாக 10 அணிகளுக்கு 5,000 78ம் வழங்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் முன்னாள் மாநகராட்சி கவுன்சிலர் தயாளன், எம்ஜிஆர் இளைஞரணி அணி துணை செயலாளர் கதர் சீனு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள்.
இந்த மாபெரும் கிரிக்கெட் திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ள சிவில் சீனிவாசன் மற்றும் KGS Saravanan முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள், இன்றைய தினம் கிரிக்கெட் அணிக்காக போட்டியை துவக்கி வைக்க வந்துள்ள அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று, இன்றைய தினம் 14 அணிகள் போட்டியிடுகின்றன. அதன் பெயர் விவரம். முதல் அணி வினோத் அவர்கள் தற்போது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ இங்கே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் டீம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி எல்லா டீமும் 4 டீம் வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் வருகிற பிப்ரவரி 24 அன்று வரவிருக்கிறது. அதை முன்னிட்டு இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில் இங்கே நடைபெறுகிற இந்த கிரிக்கெட் போட்டியில் 80 அணிகள் இதிலே பங்கு பெறுகிறார்கள். அந்த 80 அணிகளும் முறையாக அந்த போட்டிகளை நடத்தி அந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 22ஆம் தேதி இந்த வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்குதல், இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றவர்களுக்கெல்லாம் ஆறுதல் பரிசு வழங்குவது போன்ற நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து அதை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய அன்புக்குரிய சரவணன் சீனு அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, இந்த நிகழ்ச்சி என்பது இந்த இளைஞர்களுக்கு நம்பிக்கையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய வேண்டும் என்கிற அந்த நல்ல நோக்கத்தோடு இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்று 22ஆம் தேதி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை பண்ணலாம் முடிவு பண்ணிட்டோம். முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசுலாம் எவ்வளோ? முதல் பரிசு 30,000-ம், இரண்டாவது பரிசு 20,000, மூன்றாவது பரிசு 10,000, நாலாவது பரிசு 5,000. அதை இந்த நிகழ்ச்சியில் 22ஆம் தேதி நடக்கிற நிகழ்ச்சியில் அதில் வெற்றி பெற்ற குழுவுக்கு அந்த பரிசுகள் வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த 80 அணிகளும் பங்கு பெற்று சிறப்பாக அதில் பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி, மீண்டும் இந்த பரிசளிக்கிற நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு கலந்து நாங்களும் அம்மா அவர்களுடைய பிறந்த நாளில் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் பெருமை அடைகிறோம். மீண்டும் 22ஆம் தேதி இந்த நிகழ்ச்சியில் பரிசுகள் வழங்குவதற்கு வருகிறோம் என்று சொல்லி இதை ஏற்பாடு செய்து வினோத் தனசேகரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அவருக்கு வாழ்த்து சொல்லி இதை சிறப்பாக நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டியை துவக்கி வைக்கும் விதமாக.
ரெண்டு கேப்டன் கை.